அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு தாமாக நடக்கும் நல்லவையாக எவையெல்லாம் அமைய போகின்றன, இவை மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்வில் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் மூன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது பல கிரக நிலைகள் மிகவும் சாதகமாக வலம் வருகின்றன. எனவே திட்டமிட்டதை விட நல்ல மாறுதல்களை வலுவாக சந்திப்பதற்கான யோகம் உண்டு. ஏனென்றால் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் மிக வலுவாக ராசியின் அதிபதியான வித்யாகரகரான புதன், சுக்கிரன் மற்றும் சூரியன் என மூன்று கிரகநிலைகள் இணைந்து தனஸ்தானத்தை, குடும்பஸ்தானத்தை வலுப்படுத்துகின்றன. எனவே ஒரு இல்லத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அத்தனை காரியங்களும் மிக சிறப்பாக பூர்த்தியாவதற்கான யோகத்தை உருவாக்குகிறது. சந்திரன் பத்து பதினொன்று பனிரெண்டு ஜென்மம் என பல இடங்கள்ல மாறுகிறாருங்க. சந்திரன் லாபத்திற்கு வருவதால் நினைத்தபடியே அனைத்திலும் லாபம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு. விரயஸ்தானத்தில் குரு மற்றும் செவ்வாய் இணைந்து சஞ்சரிப்பதால் சுப மங்கள யோகம் நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் குரு மங்கள யோகம் வலுவாக நிறைந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். சுப விரயங்களை நிறைந்து பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. பாக்கியஸ்தானத்தில் சனி வக்ரம் பெற்றிருப்பது சற்று சாதகமற்ற அமைப்புதான். தர்மஸ்தானமாகிய பத்தில் ராகு இருக்கிறார். சுகஸ்தானத்தில் கேது இருக்கிறார். சுகஸ்தானத்தில் கேதுவின் மீது குருவின் சுப பார்வை பதிவதால் பல்வேறு வகையான தடைகள் விலகி தாமாகவே நடக்கக்கூடிய நல்லவையாக அமைவதற்கான பல சாத்தியக்கூறுகள் உண்டு. இந்த தருணத்தில் மிகவும் சாதகமாக எவையெல்லாம் அமைய போகின்றன, கிரகநிலைகளின் அமைப்பு இப்படி இருக்க என்று பார்க்கும்போது நிச்சயமாக இரண்டாம் இடத்தில் முக்கூட்டு கிரகங்கள் இணைந்திருப்பது ஒரு யோககரமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சூரியன் மிகவும் வலுவான நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. திட்டமிட்ட காரியங்களில் காரிய வெற்றி உண்டு. தொழில் ரீதியாக புதிய ஒப்பந்தங்களை சிறப்பாக மேற்கொள்வதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கிறது. சுகஸ்தானத்தை மிக வலுவாக குரு பார்ப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுபகாரிய பேச்சுக்கள் கைகூடும். சுப விரயங்கள் அதிகரிக்கும். சுப விரயங்கள் அனைத்துமே புதிதாக நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான யோகமும் ஆடை ஆபரண சேர்க்கை கிடைப்பதற்கான வாய்ப்பையும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறது. எதிர்பார்க்கக்கூடிய எந்த காரியமாக இருந்தாலும் கனக்கச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய சூழல் நிச்சயமாக உண்டு. அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று வக்ரம் பெற்றிருப்பதால் சற்று கவனம் மிக முக்கியமாக ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. ஆனால் அதே வேளையில் உடன் பிறந்தவர்கள், குடும்ப உறுப்பினர்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமைவதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களை சிறப்பாக செய்து முடிக்க முடியும். எதிர்பாராத சில நிகழ்வுகளும் தாமாக கிடைக்கக்கூடிய நல்லவையாக உங்களுக்கு அமையுங்க. பொது வாழ்வில் புதிய வாய்ப்புகளும் செல்வாக்கும் உயரும். கலைத்துறையினருக்கு புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்துல சுக்கிரன், புதன் மிக அனுகூலமாக சஞ்சரிப்பதால் அனைத்திலும் வெற்றி கிட்டுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. சுக்கிரன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு மூன்றாம் இடத்திற்கு மாறினாலும் நல்ல மாறுதல் தான் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சாதகமற்ற அமைப்பு என்றால் நிச்சயமாக வக்ர சனியினால் சில இடைஞ்சல்களை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. கவனத்துடன் செயல்பட வேண்டும். மற்றபடி அனைத்தும் சாதகமாக அமையும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் அகன்று சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் தங்கள் வாழ்வில் நிறைந்து கிடைக்கும்.